ஸுதர்சனர் கேள்வி பதில்கள். சுவாமியிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி: உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவனின் லட்சணங்கள் என்ன? அவன் கொள்ளத்தக்கவை தள்ளத்தக்கவை என்னென்ன? வைஷ்ணவ லட்சணம் என்று சாஸ்திரங்களிலே பல பல கூறப்பட்டுள்ளன. எத்தனையோ லட்சணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கணக்கமப்பி ரகசியவேக்ஷ என்று யாரும் இல்லாத ஒரு இடத்துல தங்க கட்டியை பார்த்தாலும் சரி, ஒரு தங்க நகையை பார்த்தாலும் சரி, யாரும் இல்லையே நாம் எடுத்துன்றோமே என்று நினைக்காதவன் எவனோ அவன் வைஷ்ணவன் என்று புராணங்களில் சொல்லியிருக்கு. நமக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கும் நல்லது செய்பவன் எவனோ அவன் வைஷ்ணவன் சொல்லியிருக்கு. அபகாரிஷ்வபி உபகுர்வந்தி இது வைஷ்ணவானாம் ஆச்சாரா பிரதர்ஷிதான்னு அம்மாளாச்சாரியரான விஷ்ணுசித்தாச்சாரியர் விஷ்ணு சித்தியத்தில் சாதித்திருக்கிறார். கஷ்டப்படுறவனை பார்த்து ஐயோ இவன் கஷ்டப்படுகிறாரேன்னு வருத்தப்படுறவன் இருக்கானே அவன் வைஷ்ணவன். இப்படியாக எத்தனையோ லட்சணங்கள்லாம் சொல்லியிருக்கு. ஆனாலும் எங்கள் சுவாமி சொன்னது இதுதான். நற்குணங்கள்னு சாஸ்திரங்களில் எத்தனையோ சொல்லப்பட்டிருக்கு. அதை அத்தனையும் உடையவனாக இருக்கணும் ஸ்ரீவைஷ்ணவன். ஆனால் அந்த குணங்கள் எல்லாத்திலும் மிக முக்கியமானது எது என்றால் மறந்தும் புறந்தொழாமை. எத்தனையோ சொல்லியிருக்கலாம் வைஷ்ணவ லட்சணமாக. அவனுக்கு பொருளிலே பற்றில்லாமல் இருக்க வேண்டும், பிறருடைய துன்பம் கண்டு வருந்த வேண்டும், இரக்கங்காட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தாலும் முக்கியமான லட்சணம் என்னன்னு கேட்டால் ஒரு ஸ்ரீவைஷ்ணவனுக்கு மற்றொரு தெய்வத்தை வணங்காமல் இருக்க வேண்டும். அவன் எம்பெருமானை சேவிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எம்பெருமானை மறந்தே இருந்தாலும் பரவாயில்லை, மற்றொரு தெய்வத்தை அவன் தொழக்கூடாது, மறத்தாலும் தொழக்கூடாது. ஒரு கற்புடைய பெண்ணானவள், ஒரு கற்புடைய பெண்மணியானவள் தன் பர்த்தாவை பிரிந்து கூட இருக்கலாம், ஆனாலும் மற்றொருத்தனை மனசாலையும் ஆசைப்பட்டு விடக்கூடாது. அது எப்படி முக்கியமோ அதுபோல முக்கியம் இது என்று எங்கள் சுவாமி காட்டுறார். சாஸ்திரங்கள நல்லதுன்னு சொன்னதெல்லாம் அவன் கை கொள்ள வேண்டும், தீயதுன்னு சொன்னதெல்லாம் அவன் கைவிட்டணும். அவன் முக்கியமாக கை கொள்ள வேண்டியவைகளில் சாத்விக ஆகாரங்களைத்தான் அவன் உட்கொள்ள வேண்டும். ராஜசாமச ஆகாரங்களை அவன் தள்ள வேண்டும். மறந்தும் புறந்தொழாத மகான்களோடு சகவாசம் கொள்ள வேண்டும். மற்ற தெய்வத்தை தொடர்பாளோடைய நட்பை கைவிட வேண்டும் என்று சுவாமி சாதித்திருக்கிறார்.